Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வரார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியாக கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போறதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற 10 ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வரார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் 31 நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். 31 நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை, புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/9/2024 அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது, பெரிய விஷயம். என்ன அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியாக 18/9/2024 அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன். மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவள் ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த 15 நாளும் இங்கே இருக்க போகிறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் 15 நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே 2/10/2024 அன்னைக்கு மகாலய அமாவாசை. பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில, அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாலும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும், நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான், அந்த வெறும் எள்ளு ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக 3/10/2024 நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த 9 நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்காலட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் 3 நாள் துர்கா, அடுத்த 3 நாள் லக்ஷ்மி, அடுத்த 3 நாள் சரஸ்வதி. 11/10/2024 அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும், எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும். அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். 12/10/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான், வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா.
குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதுருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள்லாம் அற்புதமாக நன்மை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அதை விட முக்கியமான ஒன்று சொல்ல போகிறேன், என்னென்னா உங்கள் மனசு அமைதி அடையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த வகையில் இந்த புரட்டாசி மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் லாபஸ்தானத்தில் 6, 9 குடையாதிபதி குரு. அற்புதம் அற்புதம். ஏன்னா 11ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்கள் சவாலை சமாளிக்கிறீங்க கரெக்டாக. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளித்து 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 அப்படியே வந்துட்டு இருக்கீங்க. அதாவது அந்த ஒரு ஊற்று எடுக்கிற மாதிரி அப்படி ஃபுல்லாக பவராக தான் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருக்குது, அது மனசை போட்டு அரிச்சிக்கிட்டு இருக்கு. கவலைப்படாதீங்க, எல்லாம் கூடுமானவரை சரியாயிடும். இந்த குரு பகவான் உங்களுக்கு பகிர்வுணர் ரோகாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி. சில சமயம் சில பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்குறவர் இவர் தான், அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணுறவரும் இவர் தான். அதனாலே எல்லா விஷயத்துலையும் கவனமாக வேலை செஞ்சாலும் நல்லது, பேசுகிற வார்த்தையிலையும் கவனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப உச்சிதம். இருந்தாலும் குரு பகவானோட பார்வைங்கும் போது ஏழாம் குரு பகவானின் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல விழுது அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும், முயற்சிகளை பலிதமாக்கும். அதே மாதிரி ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குற குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட களத்திரஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும், வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும், நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அடுத்தபடியாக விரய ராசியில 5, 10 குடை அதிபதி செவ்வாய். இவர் வந்து பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் உழைக்கிற மாதிரியே வந்திருக்கு. இந்த ஜென்மத்திலே நீங்கள் உழைக்கிற மாதிரி தான். கடுமையாக உழைச்சீங்கன்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அயனசயன போகஸ்தானம், தூக்கம் கெட்டு போகும். எப்படி? கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் இப்போ கரெக்டான நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட முடியாது, கிளம்ப முடியாது.
வந்து வீட்டில் அக்கடா ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு இது பார்க்கலாம் அப்படின்னா கூட முடியல, அந்த அளவுக்கு வேலை பளு. ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தான் திட்டம் போட்டுக்கணும், எப்படி போனால் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு. சரியா? இருந்தாலும் ஜீவனஸ்தானத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான ஒரு பலன்கள் இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். பரபரப்பாக சுறுசுறுப்பாக இருந்தீங்கனாலே கண்டிப்பாக உயர்வுகள் தான். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அந்த இடமாற்றம் ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் 3, 12 கூடிய அதிபதி புதன். இரண்டாம் இடத்துல சகாயாதிபதி இருக்கிறது ரொம்ப சூப்பர். ஆனால் அவரே தான் விரையாதிபதி. அதனால செலவுக்கேற்ற ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். எல்லாரும் வருமானத்துக்கேற்ற செலவு இருக்கும், ஆனால் உங்களுக்கு செலவுக்கேற்ற வருமானம். அதுமாரி உடன்பிறப்புகளின் மூலம் சில செலவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாகும். அடுத்தபடியாக 19/9/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு வரார். அது உங்களுக்கு சகாயஸ்தானம் மூன்றாம் இடத்துல. என்ன பெரிய விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புத பகவான் அங்கே தான் ஆட்சி உச்சம் மூலத்திரிக்கணும். ரொம்ப அற்புதம். ஏன்னா 3 ஸ்டேட்டஸும் அங்கே தான் கிடைக்கிறது. எல்லா கிரகத்துக்கும் அங்கங்கே ஒன்று ஒன்று கிடைக்கும். ஆனால் இந்த புத பகவானுக்கு மட்டும்தான் 3 ஸ்டேட்டஸும் ஒரே இடத்துல, பெரிய விஷயம். அதனால் அதுவும் மூன்றாம் இடத்துல உட்காந்துட்டு அவர் எவ்வளோ பண்ண போறாரு தெரியுமா? உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாம் முயற்சிகள் மூலமாக நீங்கள் வெற்றி தான். அற்புதமாக முன்னேறத்துக்கு உங்களுக்கு வாய்ப்புகள். கலைத்துறை நண்பர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக வீடு கீடு வாங்கணும், இல்லை அதாவது வீடு மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கையில் கொஞ்சம் பணம் வச்சுருக்கீங்க, கொஞ்சம் கடன் வாங்கி பண்ணிடலான்னா தாராளமாக கிடச்சிரும். அந்த மாதிரிலாம் நீங்கள் திட்டம் போடுறது ரொம்ப விசேஷம். உடன்பிறப்புகள், அதுவும் இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அடுத்தபடியாக கல்வியில் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். 6/10/2024 முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு வரப்போறார். சுகஸ்தானம் நாலாம் இடம், நாலாம் இடத்துல வரக்கூடிய புத பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்க போறீங்க. அந்த மாதிரிலாம் சில முன்னேற்றம். அதேமாரி உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக சகாயஸ்தானத்தில் கேது பகவான் மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறது பரவாயில்ல, ஒன்றும் பெரிய பாதகங்கள்லாம் கிடையாது. முயற்சிகளை பண்ணினீங்கனாலே கேது அனுகூலம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரியபகவான். சூரியபகவான் மூணாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூன்றாம் இடத்துல இருக்கிறது 3, 6, 10, 11 இந்த இடத்துலலாம் செவ்வாய் இருந்தாலே ரொம்ப சூப்பர். அந்த வகையில் மூன்றாம் இடத்துல உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி இருக்கிறனால வாக்கையான கொடுத்த வாக்கை அப்படியே சூப்பராக காப்பாற்றி மகிழ்வீங்க. அதேமாரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் சூப்பராக வாங்கிடுவீங்க. தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். அடுத்தபடியாக 4, 11 கூடிய அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பெரிய அது அதிர்ஷ்டம். என்ன அப்படின்னா இவர் தான் சுகாதிபதி, லாபாதிபதி. எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி, சுகம் வேணுமானோ அந்த சுகத்தை கொடுக்குறவரும் இந்த சுக்கிர பகவான் தான். அதனாலேயே அது மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த உடன்பிறப்புகளின் மூலம் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பொன் பொருள், ஆடை ஆபரணம் அதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க உடன்பிறப்புகள். அதுவே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். 19/9/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகி 4ஆம் இடத்துக்கு வர ஆட்சி அமைக்கிறார். சுகாதிபதி சுகஸ்தானத்துக்கே வந்து ஆட்சி. சூப்பரோ சூப்பர். அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகிறது. நல்லா நீங்கள் ஒன்றும் சொல்லுங்க, ஒரு இதை எடுத்துன்னு வந்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, சரியா? இந்த அதிர்ஷ்டத்தெல்லாம் நீங்கள் தான் அனுபவிக்கணும். எப்படின்னா உத்தியோகத்தில் நீங்கள் கடுமையாக உழைச்சதுக்கு இப்போது ஒரு பாராட்டு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள், அது பெரிய விஷயம் இல்லை. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், கவலையே இல்லை. அடுத்தபடியாக 14/10/2024 முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார், 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 5ஆம் இடத்துக்கு வருது என்ன தெரியுமா பெரிய விஷயம்? இந்த சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல இருந்துட்டு தனது 7ஆம் பார்வையை நேர 12 நேரம் எங்கே பார்க்குறாருன்னு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்த்து குரு பகவானை பார்க்குறார். குரு பகவான் சுக்கிர பகவானை பார்க்குறார். தேவகுரு அசுரகுரு பார்வை, 7ஆம் பார்வை சமசப்தம பார்வை. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா உடன்பிறப்புகள் வழியில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு எதனா உடம்பு கிடம்பு முடியல அப்படின்னா உடனே ஹெல்ப் பண்ணணும். அந்த மாதிரி சில விஷயம். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். குழந்தைகளை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானத்தில் 7, 8 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். இதுதான் பெரிய பிரச்சனை. உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல உடம்பு இருந்தாலும் மனசு இன்னும் சரியாகலை, ஒரே டென்ஷன், ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று. ஆனால் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் உடம்பு கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அதேமாரி பேசுகிற வார்த்தையிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்கோ, எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமாக இருங்கோ, உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஓரளவுக்கு தந்தை வழி உறவினர்கள், தந்தையார் ஆதரவாக இருப்பாங்க. அதேமாரி வெளியூர் போய் படிக்கணும், வெளியூர் போயிட்டு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதேமாரி வெளியூர் போயிட்டு வேலை பார்க்கணும், வெளிநாடு போயிட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அடுத்தபடியாக மனம் அமைதி பெற ரொம்ப அற்புதமானது. மனசு அமைதி அடையணும், இந்த மாதம் ஃபுல்லாக நல்லபடியாக போகணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே உண்டு. ஆவணி மாதம்தான் எப்படியோ போயிடுது, புரட்டாசியாவது நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. அந்த வகையில் முருகப்பெருமான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்படி பண்ணணும் அப்படின்னா காலையில் எல்லாம் ஸ்நானம்லாம் முடிச்சுட்டு, அதாவது காலை கடன்கள் காஃபி கீஃபி சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு சுவாமி ரூமுக்கு வந்துட்டு முருகப்பெருமான் காயத்ரி ஒரு 108 தடவை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். டெய்லி சொல்கிறது தப்பே கிடையாது. மனசு அமைதி அடையணும் அப்படின்னா சில வேலைகளை சில காரியங்களை நம்ம செஞ்சு தான் ஆகணும். சரியா? உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது இல்லை அது அடுத்தது, புரியுதா? நம்ம மனசுங்கிறது எல்லாருக்குமே உண்டு.
கரெக்டாக இல்லையா? மனசு இருக்குது. அந்த மனசு அப்படிங்கும்போது அது அமைதியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி சில பரிகாரங்களை செய்ய செய்ய தான் அந்த மனசு அமைதி அடையும். அதுக்காக தான் எல்லாருமே சொல்லுவோம் யோகா, தியானம் இதெல்லாம் செய்யுங்கன்னு. அந்த வகையில் மனம் அமைதி பெற முருகப்பெருமான் காயத்ரி தினம்தோறும் 108 தடவை சொல்லுங்க. அடுத்தபடியாக பரிகாரமாக சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. என்னைக்கு போகணும்? திங்கக்கிழமை போயிட்டு வாங்கோ. திங்கக்கிழமை சிவபெருமானை போய் வழிபாடு பண்ணுங்கோ, பார்வதி தேவியை வழிபாடு பண்ணுங்கோ. ரெண்டு ரொம்ப விசேஷமான பலன்கள். அடுத்தபடியாக சனீஸ்வர பகவானிற்கு சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கணும். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார், 8ஆம் இடம்னாலே கொஞ்சம் குழப்பம்தான். அதனால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுறது ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக முருகப்பெருமான், எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண இந்த செவ்வாய் பகவான் விரைராசியில் இருந்தால் கூட உங்களுக்கு சில செலவுகளை சுப செலவுகளாக மாற்றி தருவார். சரியா? ஏன்னா மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். அதனால் இந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு மங்கள காரியங்களுக்கு உண்டான செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அது பெரிய சந்தோஷம். அதனால் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தினந்தோறும் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கோ. ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் தரும், மாற்றம் தரும், இனிமைகளை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.